Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகத்தை பொலிவுடன் வைப்பதற்கு சில இயற்கை வைத்தியங்களை இங்கே நாம் பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் தங்கள் அழகை பராமரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இதற்காக நாம் பயன்படுத்தும் அழகு சாதன பொருட்களில் கெமிக்கல் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். முகப்பொலிவிற்கு இயற்கையான பொருட்களை மட்டும் நம்மால் பயன்படுத்த முடியும். இதன் மூலம் முகப்பரு, கரும்புள்ளி, தழும்பு உள்ளிட்டவற்றை நீக்க முடியும். இதற்காக அற்புதமான மாஸ்க் ஒன்றை எப்படி தயாரிப்பது என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பேக்கிங் சோடா சிறிதளவு, ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் சிறிதளவு, எலுமிச்சை பாதி அளவு. ஒரு டம்ளரில் பாதி அளவு நீரை நிரப்ப வேண்டும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்துக் கொள்ளுங்கள். மற்றொரு கிண்ணத்தில் பேக்கிங் சோடாவை போட்டு அதில் ஏற்கனவே கலக்கப்பட்டுள்ள வினிகர் நீரை சேர்க்கவும். இத்துடன் தேன் சேர்த்து பேஸ்டை போல் செய்து கொள்ளுங்கள். பின்னர் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். முதலில் முகத்தை நீரினால் கழுவி கொள்ளுங்கள். பின் தூய துணியால் துடைக்க வேண்டும். அதை அடுத்து தயாரித்து வைத்த மாஸ்கை முகத்தில் தடவி ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரினால் கழுவ வேண்டும். பின்னர் குளிர்ந்த நீரினால் கழுவி கொள்ளுங்கள். இவ்வாறு தினசரி செய்து வந்தால் முகத்தில் இருக்கும் அழுக்குகள் நீக்கி பருக்கள், தழும்புகள் மறைந்து முகம் புது பொலிவுடன் காணப்படும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.